அடுத்தது வந்து தா லா. இது வந்து இந்த தாவா, இது இதுக்கு இதுக்குள்ள வந்து இது என்னது? தா. இது என்ன எழுத்து? தா. இது வந்து தா தா. விளங்குதா ரெண்டுக்குள்ள வித்தியாசம்? ரைட். இப்ப இத பாருங்க, தா இது என்ன எழுத்து? நாக்கு நுனி மேல் முன் பல்லுல படும். நாக்கு நுனி மேல் முன் பல்லுல. லா லா. விளங்குதா உங்களுக்கு சொல்றது? ரைட். இந்த தாவும் லாவும் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்கள், கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்களை நாங்க பார்க்கக்குள்ள பாருங்க, அதுவும் ஒரு மூணு வடிவத்துல தான் ரெண்டு வரும். இந்த ரெண்டு எழுத்து கிட்டத்தட்ட சேம் தான். அப்ப எப்படி வரும்? இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும், அதே போல நடுவுல வரக்குள்ள இந்த மாதிரி வரும், கடைசியில வரப்போக்குள்ள இப்படி வரும். இது தாவார வடிவம், தாவார தாவார வடிவம். இது நடுவுல வந்துச்சுன்னு சொன்னா இந்த இது இதே வடிவம் தான். இதுக்கு மேல நுக்தா வந்தா அது என்ன எழுத்து? லா. அடுத்த எழுத்து லா. தா லா. இது தா, இது வந்து லா. என்னது? லா. நாக்கு நுனி மேல் முன் பல்லுல படும். சொல்லி பாருங்க. இப்ப இப்ப லா எழுதி இதுக்கு முன்னால ஃபத்தஹா செய்யப்படுது, இதுக்கு சுகூன் வச்சு அதுக்கு முன்னால ஃபத்தஹா செய்யப்படுது. இப்ப சொல்லி பாருங்க. அல் அல் நாக்கு நுனி மேல் முன் பல்லுல. அல் அல் அல். விளங்குதா உங்களுக்கு? ரைட்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தடுத்து பாருங்கள், கொஞ்சம் கவனிங்க. இது வந்து இந்த பக்கத்தில் முப்பத்தி ஆறாம் பக்கம் தா லா தா லா இந்த ரெண்டு எழுத்தையும் தந்திருக்கிறாங்க. அது வார அந்த வடிவங்களை நாங்கள் என்ன செஞ்சு கொண்டா விளங்கி கொண்டா சரி. இதுவும் மூணு வடிவங்கள்லேருந்தான் வருது. அதே போல் மூணு வடிவத்தில் இந்த ரெண்டு எழுத்துக்களும் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். ஒருக்கா நாங்கள் சொல்லி பார்ப்போம். தா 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 ப தா ரா ப தா ரா தால் தா ப தா ஹ ப தா வாவு சீன் தா தா, ஐன், தா, ஃப, லாம், தா, ஃப, ஃப, தா, ரா. அடுத்தெழுத்து லா. இந்த லா சொல்லக்குள்ள எங்களோட நாக்கு நுனி எங்களோட மேல் முன் பல்லில் படணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டுங்கன்னா சரி, அதோட உச்சரிப்பு அங்கே தான் இருக்குது. லா, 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 ஹ, ரா, லா, லாம், மீம். லாம் சொல்லக்குள்ள நாக்கு நுனி மேல் முரசில் படணும், மேல் முரசில். லாம், மீம், லா, ஃப, ரா, லா, ஐன், லா, ஹ, ஃப, லா, ஹ, அலிஃப், ஃப, லா, லா, நூன், லா, ரா, ஐன், லா, மீம், நூன், லா, மீம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.